இனிய வணக்கம். நான் பலமுறை சொல்வது, என்னுடைய முகநூலாக இருந்தாலும் யூடியூப் காணொலியாக இருந்தாலும் எந்த பதிவாக இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்லும் வார்த்தை, ஒருவனுடைய புறத்தோற்றத்தை வைத்து எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். அகத்தோற்றத்தை வைத்துதான் அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை முடிவு செய்ய வேண்டும். அவனுடைய செயல்பாடுகளை வைத்துதான் அவனை எடை போட வேண்டும் என்று பலமுறை பதிவிட்டிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய காணொளியில் காணொளி பேசுவதற்கு முன்பாகவே இந்த காணொளி யார் குறித்தும் அல்ல, நடுநிலையான காணொளி என்று குறிப்பிட்டு விட்டு ஒரு பதிவை பதிவிட்டிருந்தேன். அந்த பதிவில் ஒரு நண்பர் சில நல்ல ஆலோசனைகளை சொல்லியிருந்தார். அதை நான் இந்த காணொளியில் சொல்லக்கூடாது, அது பண்பாடு அல்ல, நாகரிகம் அல்ல. அதில் நான் சொல்லிவிட்டேன், நான் சாதாரண எளிய மனிதன், என்னால் அந்த அளவுக்கு எல்லாம் முடியாது. என்னால் மனதில் தோன்றிய கருத்துக்களை நடுநிலையான கருத்துகள் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கின்ற காரணத்தினால் நான் காணொளியாகவோ முகநூலில் எழுத்தாகவோ பதிவிடுகிறேன். தங்களுக்கு அதில் ஆட்சேபகரமான கருத்து இருந்தால் அந்த கருத்தை சுட்டிக்காட்டி நீ இந்த வகையில் தவறு செய்கிறாய் என்று சுட்டிக்காட்டினால் நான் என்னை மாற்றிக்கொள்வதற்கு, திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதை தவிர்த்து ஏதோ பேச வேண்டும், ஏதோ சொல்ல வேண்டும் என்ற காரணங்களை பின்னூட்டமாக இடுவது சரி அல்ல. என்னுடைய காணொளிகளுக்கு கூடுமான வரைக்கும் பின்னூட்டமே வராது. அதே மாதிரி நான் எந்த காணொலி பெல் பட்டனை அழுத்துங்க, ஐக்கான் அழுத்துங்க, என்னை லைக் பண்ணுங்க, அப்படி எல்லாம் நான் எதுவுமே சொல்கிறது கிடையாது. ஏன்னா நான் 4 வருஷம் ஆகுது இந்த இது யூடியூப் சேனல் ஆரம்பித்து. இது வரைக்கும் ஒரு 160 பேருக்குள்ளே தான் என்னுடைய இதில் சந்தாதாரர் இருக்காங்க. நான் அந்த பண காசுங்கிற நோக்கத்துக்காக இந்த யூடியூப் சேனலை நடத்தலை. எனக்கு மனசில் படுறதை நான் தெளிவாக சொல்லணும். அதை ஒருத்தர் கேட்டாலும் பரவாயில்ல, 5 பேர் கேட்டாலும் 10 பேர் கேட்டாலும் பரவாயில்ல, யாராவது கேட்டால் போகிறோம், தெரிஞ்சால் போகிறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் அது இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சேனே தவிர, இதை நான் வேற இல்லை காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னா விருப்பப்பட்டுலாம் நான் ஆரம்பிக்கல. வேற எனக்கு இந்த கைப்போனை தவிர, அலைபேசியை தவிர வேற என்கிட்ட எந்த வித தனிப்பட்ட கேமராவோ எடிட்டிங்கோ இது மாதிரி எதுவுமே கிடையாது. நான் இயற்கையாக பேசி இயற்கையாக வெளியிடுறேன். ஏன்னா நான் இப்போ என்னுடைய தோற்றத்தை கூட வெளியிடாமல் இருக்கிறதுக்கு பயந்துக்கிட்டுலாம் கிடையாது. நான் நிறைய காணொலியில் நேரடியாக தான் பேசியிருக்கேன். இது சில முன்னெடுப்புகள் செய்ய வேண்டியா இருக்குது. அதனால அந்த முன்னெடுப்புகள் தேவையில்லை அப்படிங்கிறனால நான் இந்த இயற்கை காட்சிகளை காமிச்சு நான் இந்த காணொலிகளை போட்டுட்ருக்கேன். சரி, நான் அதாவது ஒருத்தன் எப்பொருள் யார் யார் வாய் சொல்லினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதற்கு இணங்க யார் எதை சொன்னாலும் அது வந்து எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குது பொய் இருக்குன்னு சொல்லி அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அவசியம். அதே சமயத்தில் தவறாக சொல்லியிருந்தால் அதை சுட்டி காட்டி பேசுறதுல தவறு கிடையாது. சரியாக கருத்தை சொல்லியிருக்கும் போது அதில் வந்து குறை சொல்லணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறது வந்து அது வந்து ஏற்புடையதல்ல. அதற்கு மேலே இதில் வந்து நான் வந்து இதை கருத்து சொல்ல விரும்பலை. அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன் நான் உங்கள்கிட்ட. என்ன முக்கியமானது, நான் எதுக்காக இந்த காணொலி போடணுன்னா, என்னுடைய வந்து முகநூலில் இருக்கிற முகப்பு பக்கத்தை பார்த்துட்டோ என்னுடைய பல பதிவுகளை பார்த்துட்டோ நீங்கள் வந்து கருத்து சொல்கிறதுனா அந்த முகநூலில் வந்து கருத்து சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த கருத்து தவறு அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து கருத்து சொல்கிறேன்னா அந்த கருத்து தவறாக இருந்தால் நீங்கள் தவறுன்னு சொன்னால் நான் வந்து ஒத்துக்கலாம். நான் வந்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நான் வந்து ஒரு திராவிட கொள்கை பற்றாளன். பெரியார் மேலே வந்து நான் வந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவன், சாமி கும்பிட்றவன், கடவுள் இல்லைன்னு நான் சொல்கிறது கிடையாது. ஆனால் பெரியாரோட பல கருத்துகள் 80 விழுக்காடு, அதாவது இன்னும் ஒன்றே ஒன்று தான், இந்த கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறத தவிர பாக்கி அனைத்து கருத்துக்களும் எனக்கு உடன்பாடான கருத்துகள் வந்து தெரியுங்களா. அது மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க, ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு அன்னப்பறவை இருந்துச்சு, அது இருந்துச்சா இல்லையாங்கிறலாம் வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. அதை வந்து தண்ணியும் பாலையும் வந்து சேர்த்து வச்சா பாலை மட்டும் வந்து குடிச்சிட்டு தண்ணியை மீதி வச்சிருன்னு சொல்லி புராண கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா. அதனால இலக்கிய இலக்கணத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால நான் அது மாதிரி அன்னப்பறவையெல்லாம் வந்து நான் அது மாதிரிலாம் வந்து நான் இல்லை, நீங்கள் வந்து இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் இது என்ன வந்து சொல்கிறாங்க, இதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத நல்லதை மட்டும் எடுத்துங்க. யார் நான் பேசினா மட்டும் இல்லை, யார் பேசினாலும் சரி. அதுக்காக தான் அந்த குரல் சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பணுங்கிற குரல் சொன்னேன்ல, அதுக்காக தான் சொன்னேன். அதனால் யார் பேசினாலும் நல்ல கருத்தாக தான் எடுத்துங்க. அது வந்து சரியில்லைன்னா வந்து ஒதுக்கி விட்டுருங்க, தூர போட்டு போயிடுங்க. நான் அப்படிதான் எதுக்கு வந்து குறிப்பாக சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வந்து ஒரு திராவிட கொள்கை பற்றாளன். எனக்கு வந்து பெரியாரை ரொம்ப பிடிக்கும், அது விளக்கம் சொல்லிட்டேன். அண்ணாவை ரொம்ப பிடிக்கும், அண்ணா மிகப்பெரிய மனிதர், வந்து அறிவில் சிறந்தவர், அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். காமராஜர் ரொம்ப பிடிக்கும், நேருவை பிடிக்கும். இது மாதிரி இந்திரா காந்தி அம்மையாரை வந்து சில இதில் பிடிக்கும், சில இதில் எனக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா அவங்க பல நன்மைகளை மக்களுக்கு செய்திருக்காங்க. இந்த மிசா கொடுமையை தவிர, அவசர நிலை பிரகடனத்தை தவிர பாக்கி எல்லாமே வந்து அவங்க செய்த கொள்கைகளை வந்து குறை சொல்ல முடியாது. வங்கிகளை தேசியமாக மாக்கிறதா இருக்கட்டும், ஜமீன் ஒழிப்பாக இருக்கட்டும், இது மாதிரி பல இதை வந்து அடுக்கடுக்காக வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் வந்து அது மாதிரி யாராக இருந்தாலும் சரி, நான் வந்து நடுநிலையோட விமர்சனம் பண்ணக்கூடியவன். காமராஜரை அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும்.
நேர்மையாளர். நான் அவர் காமராஜரை பற்றி இது வரைக்கும் எந்த தரக்குறைவான வார்த்தைகளோ இழிவான வார்த்தைகளோ பேசியதே இல்லை. அது மாதிரி வந்து கலைஞர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 99 விழுக்காடு கலைஞர் நேர்மையானவர், 99 விழுக்காடு நேர்மையானவர், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், மக்களுக்காக செய்யக்கூடியவர். எது இருந்தாலும் ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்து ஒருவரை பற்றி விமர்சனம் செய்தால் அந்த உண்மையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அப்போ சிறந்த அறிஞர்களை விரும்பக்கூடியவர், கல்வியாளர்களை விரும்பக்கூடியவர். யார் வந்து ஒரு பிடிக்காதவங்க ஒரு கருத்தை சொல்லியிருந்தா கூட அந்த கருத்து நம்ம கொள்கை மாறுபாடு உள்ள ஒரு கருத்தை சொல்லியிருந்தா கூட அந்த கருத்தை சரியாக இருந்தால் ஏற்றுக்கக்கூடியவர். மாற்றாந்தோட்டம் மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று அண்ணா சொன்னதற்கு இணங்க தன்னுடைய வாழ்நாளை கழித்தவர். ஒன்று ரெண்டு குறைபாடுகள் இருக்கலாம், குறையில்லாத மனிதன் 100 விழுக்காடு சரியான மனிதன் என்றால் அவன் மனிதனாக இருக்க முடியாது, கடவுளாயிடலாம். கடவுளை பார்க்க முடியலன்னா கடவுளை வந்து பார்க்க முடியுமான்னா கடவுளை நிச்சயமாக யாருமே பார்க்க முடியாது. கடவுளை வந்து பார்த்தவங்க இங்கே யாருமே இல்லை. பார்க்க போகிறவங்க வந்து பார்த்த பிற்பாடு வெளியில் சொல்ல போகிறதும் இல்லை. அதனால் வந்து கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற சர்ச்சைக்கெல்லாம் போகல. கடவுளை பார்க்க முடியாது, கடவுளை வந்து உணரலாம். இயற்கை தான் கடவுளாக நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இயற்கையை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுமா? பார்க்கலாம். மரமாக, செடியாக, காடாக, நீராக, நிலையாக, நீர்நிலையாக, இந்த 5 பஞ்சபூதங்களாக பார்க்கலாம். அதை கூட வந்து காற்று 5 பஞ்சபூதங்கிறது வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதில் வந்து நம்ம வந்து இந்த ஆகாயத்தை பார்க்கலாம். காற்றை வந்து உணரதான் முடியும், காற்றை வந்து உணரதான் முடியும். காற்றை நேரடியாக நம்ம வந்து கண்ணில் பார்க்க முடியாது. அந்த காற்றோட ஏதாவது கலர் பவுடர் கலந்தோம்னா நம்ம வேணால் கண்ணில் அதை பார்க்கலாம். அப்படி வந்து நான் வந்து கடவுளை வந்து இயற்கையாக வணங்குறேனா, இயற்கையை வந்து கடவுளாக வணங்குறேனா, எனக்கு நம்மளுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருந்து நம்புறவன். அதனால் என்னை பற்றி ஒரு தவறான நான் நடுநிலையான கருத்துக்கள் தான் வந்து பதிவிடுவேன். அது முகநூலாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியாக இருந்தாலும், யூடியூப் காணொலியாக இருந்தாலும் நேர்மையான கருத்துக்கள், நடுநிலையான கருத்துக்கள் எனக்கு மனசுக்கு சரின்னு பட்டதான் நான் வந்து வெளியிடுவேன். சரின்னு படாத வந்து நான் யாருக்குமே வந்து இது வரைக்கும் சப்ப கட்டு கட்டிட்டுலாம் நான் வந்து இருந்ததில்லை. அதனால் தயவுசெய்து யாரும் வந்து தவறாக நினைக்க வேணாம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.